கண்ட உடனே நான் கைத்தை போட்டுங்க இழுத்து கட்டி போட்டேன். கட்டி போட்டு
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நாகர்கோவில் பிரதேசத்தில் இப்போ 2-3 நாளுக்கு முதல், அதாவது மியான்மர் நாட்டிலிருந்து கடலால் அடைந்து வந்த ஒரு வீடு போன்ற ஒரு அமைப்பை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கடந்த மாதத்திலேயும் இந்த கடல் சீற்றம் காரணமாக மியான்மர் நாட்டிலிருந்து அகதிகள் படகு கொண்டு வந்து முல்லைத்தீவு கடலில் கரையொதுங்கின தொடர்பான செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படகை போல தான் இந்த வீடு போன்ற அமைப்பும் வந்து கடல் சீற்றம் காரணமாகவோ அல்லது அவர்களினுடைய சமய அனுஷ்டானங்களை முடித்து கடலில் விட்ட பொருளாகவோ இருந்து அது வந்து இங்கே கரையொதுங்கினதாக கருதப்படுகிறது.
கீழே வந்து பலகை போட்டு ஒரு இரவு மாதிரி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வச்சு கிடக்குது. இதால் பாருங்க, நடந்து சுற்றி கும்பிட்ற மாதிரி கிடக்குது. வாழை இலையெல்லாம் வச்சு இங்கே. எத்தனை மணிக்கு ஆளை இப்போ எடுத்துக்கொண்டு வந்தவர் இதை?
இல்லை, இது கடல் அடைஞ்சது 3 மணிக்கு.
தாண்டிய பாட்டில் இங்கே வந்து கரையில் ஒதுங்கிட்டு.
ஓ தண்டவாளில் வந்து ஒதுங்கின 3 மணிக்கு.
அப்போ ஒரு அண்ணா வந்த ஒரு நேரத்துக்கு வந்தவரன் கண்டு இப்போ தான் உரிமை ஓடி இருக்கிறார்.
கண் ஆ.
இதில் செப்பு இடையில எழுதி கிடக்குது. என்ன எழுதி கிடக்குன்னு தெரியல. இதில் பாருங்க, சாம்பிராணி குத்துறதுகள், மற்ற தேங்காய் என்ன சைஸை பாருங்க, எந்த பெரிய தேங்காய்லண்டு. இது வந்து 100% மியன்மாரண்டு சொல்லியாச்சு. இதில் பாருங்க, இதில் ஃபுல்லாகவே புத்தற்ற சிலைகள் இருக்குது. அதே இங்கால சாப்பாட்டு கோப்பையோ இன்னொன்று தெரியல. ஓ, இங்கால சாப்பாடு கோப்பையா மாதிரி கிடக்குது. இதில் வெள்ளிரும்பில் செய்யப்பட்ட ஒரு குடை, அதோட இங்கால சுத்தியல் மாதிரி ஒன்று கிடக்குது. அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்க எத்தனை மணிக்கு இது கண்ட நீங்கள்?
நான் இது காணை கண்டு காலையில் சரி நான் 3 மணி போல கண்டேன்.
என்ன கடலுக்கு தொழிலுக்கு போய் கண்ட நீங்களோ?
இல்லை இல்லை, நான் கடல் அலையில் பார்க்குறது வேறு. நான் கடற்கரைக்கு ஒரு நாளும் காலையில் வருவேன்.
ஓ,
காலையில் வரும்போது வந்து இதுதான் எனக்கு இன்றைக்கு அந்த கடல் அலைண்டே வந்து எனக்கு கிடைக்கப்பட்டது.
கண்ட நீங்கள். அப்ப கண்ட உடனே என்ன செய்த நீங்கள்?
கண்ட உடனே நான் கைத்தை போட்டுங்க இழுத்து கட்டி போட்டேன். கட்டி போட்டு ஆமிக்காரருக்கு மறிவிச்சு வேலுக்கு மறைவிச்சேன், நான் சீ அடிக்க மறைவிச்சேன் நான் உடனே.
இதை சில பேர் வந்து உடனே உடைச்சு எடுத்துட்டு போயிடணும். ஆனால் நீங்கள் ஏன் இந்த உடைச்சு எடுக்காமல் எல்லாரும் அடி சொன்னீங்கள்?
இது வந்து நான் அடிச்சு சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், உள்ளே வந்து சரியா வேறு இந்த வேறு நாட்டுன்ற சரியா சிலைகள் கணக்கு இருக்குது, கொஞ்சம் விலியல் மதிக்கக்கூடிய சிலையெல்லாம் உள்ளே இருக்குது. அப்போ நான் இதை வந்து சரி நான் இப்போ உடைச்சி எடுத்து கொண்டு போய் நாளைக்கு இது வந்து ஒரு கேஸ் ஆகக்கூடாது எனக்கு.
அது சரி,
அதனால தான் நான் உடனே கால் பண்ணி சொன்னான். வேலு எல்லாருக்கும் இப்போ ஆமிக்கும் கோல் அடிச்சேனா சிஐடிக்கும் கோல் அடிச்சு சொன்னால் உள்ள இப்படி விலை மதிப்பத்தக்கிற ஒரு சிலியல் கொஞ்சம் கிடக்குது, அப்போ நீங்கள் வந்து பார்த்தா தான் மிச்ச வேலை பார்க்கலாம்னு சொல்லி சொன்னான் உடனே.
ஓகே. ஆனால் வளமையாக அப்படி வந்து பொருட்கள் அடைஞ்சா நீங்கள் எடுத்துட்டு போயிடலாமா அப்படியே?
ஓமாம். இப்போ வந்து மாமுனை குடாரப்பில் எல்லாம் இதே மாதிரி கிட்டத்தட்ட எப்படி 4-5 கிட்ட வந்து அடைஞ்சது. ஆனால் வந்து அதை வந்து மக்களை எல்லாத்தையும் பட்டி எல்லாம் எடுத்து கொண்டு போச்சுன்னா.
சரி சரி. நீங்கள் இப்போ இது விசாரிச்சதுல என்னன்னு சொல்லி தெரிஞ்ச மாதிரி
ஓமாம். இது வந்து சரி மியான்மர்லேருந்து வந்திருக்காம்னு சொல்லி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இது அந்த அங்கத்திய மக்களுக்காம் வருத்தங்கள் கூட வர்றோம். அந்த வருத்தங்களை சரி கழிப்பு மாதிரி உண்டு, இந்த கழிக்கிறது தானே இப்படி செஞ்சு அனுப்புகிறதாம்.
அண்டு சொல்லி சொல்லி கிடாது.
ஓ,
சரி அண்ணா, உங்களோட தகவலுக்கு இதுக்கு மிஞ்சிதான் என்ன செய்ய போறீங்களே நீ?
இது இப்போ என்னென்னு சொன்னால் போலீஸ் வருதா மருதங்கேணி போலீஸ் ஓஎஸ்சி வந்து கொண்டிருக்கிறார். அவர் முன்னால் இது வந்து இப்போ பார்வையிடுறதுக்காக வந்து கொண்டிருக்கார். அவர் பார்த்தா பிறகு வந்து அவற்றை முடிவை கட்டி இதுக்கு நாங்கள்.
இதை பார்க்குறது பாருங்க, ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். அப்போது நான் வரைக்கே பார்த்தேன் நான், ஆட்கள் வந்து கொண்டிருக்கேன். இப்போ பொலிசும் வந்துட்டுது. பாப்போம் என்ன கதைக்கணும் என்ன செய்யணும்ண்டு.